ஒருத்தர் வீட்டில் ஒதுவு செய்கிறார், அந்த ஒதுவை அழகா செய்கிறார். அழகா செய்துட்டு பள்ளிவாசலுக்கு வருகிறார். வந்து அவர் உள்ளே நுழைந்தார். அவர் வந்த இடம் எது தெரியுமா? அவர் யாரை நேசிக்கிறாரோ அவரை சந்திக்க வந்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அது. தபரானியிலே இமாம் அஹமது தங்களுடைய முஸ்னதிலே பதிவு செய்த ஹதீஸ். அவர் அல்லாஹ்வை சந்திக்க வந்திருக்கிறார். ஹக்குன் அலல் மசூர் ஐயுக்ரி மசாயிரா. நீ யாரை சந்திக்க வந்தாய்? ரப்புல் ஆலமீனை இல்லையா? அவன் தனக்குத்தானே கடமையாக்கி கொண்டான். தன்னை சந்திக்க வந்தவரை எல்லா வகையிலும் மேம்படுத்தியே வெளியே அனுப்புவான். பெருமானாருடைய அந்த வாழ்க்கைக்கு பொருத்தமான ஒரு செய்தி இது. நான் சில அருள்களை உலகத்தில் எங்கும் கிடைக்காததை அல்லாஹ்வின் இல்லத்தில் கிடைக்கப் பெறுகிறேன் என்கிறார்கள். இங்கே அதற்கான தகவலை தருகிறார்கள். ஹக்குன் அலல் மசூர் ஐயுக்ரி மசாயிரா. நீ யாரை சந்திக்க வந்தாயோ அவன் உன்னை சங்கைப்படுத்தியே வெளியே அனுப்பு.